அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பாடம் அலகு 6, யார் சிறந்தவர் அப்படின்ற பாடத்தை நான் இன்றைக்கி பாட போகிறோம். தமிழ் பாடத்தில் ஆறாவது பாடம். இப்போ இந்த யார் சிறந்தவர் அப்படின்ற ஒரு பாடத்தை அந்த எழுதினவர் வந்து ராணி சிதம்பரநாதன் ஒரு சொல்கிற ஒரு ஆசிரியர் எழுதியிருக்காரு இந்த பாடத்தை. அதாவது எந்த நூலில் இது வந்து அமைந்திருக்குன்னா வான்துளிகள் அப்படின்ற ஒரு நூலில் இந்த யார் சிறந்தவர் என்ற ஒரு பாடம் அமைந்திருக்கு. இந்த ரோஜா, கனகாம்பரம், மல்லிகை போன்ற மலருக்கிடையே யார் சிறந்தவர் என்ற உரையாடல் இடம்பெற்றுள்ளது. அதாவது ரோஜா, மல்லிகை, கனகாம்பரத்தில் யார் சிறந்த மலர் அப்படின்ற ஒரு உரையாடல் தான் இந்த யார் சிறந்தவர் என்ற பாடத்தில் நடந்திருக்கு. இந்த உரையாடலில் வந்து ஈடுபட்ட மலர்கள் என்னென்னா இந்த ரோஜா, மல்லிகை, கனகாம்பரம் என்ற மூன்று வகையான மலர்கள் ஈடுபட்டிருக்குது. ஏனைய பாத்திரங்களை பார்த்தா ஜானகி அம்மா, ரமணி அப்படின்ற இருவரும் இதில் யார் சிறந்தவர் என்ற பாடத்தில் பாத்திரங்களாக நடித்திருக்கார். இந்த உரையாடலில் ஆசிரியர், அதாவது இந்த பாடத்தில் உரையாடல், அதாவது இந்த பாடத்தில் வந்து இந்த பாடத்தை யார் எழுதுனானா ராணி சிதம்பரநாதன் அப்படின்ற ஒருவர் எழுதியிருக்காரு. அது வந்து எந்த நூல்லனா வான்துளிகள் என்ற நூலில் எழுதி இருக்கு அந்த யார் சிறந்தவர் என்ற ஒரு பாடம். ரோஜா மல்லிகை எவ்வாறு சண்டைக்கு இழுத்தது? அதாவது ரோஜா வந்து மல்லிகையை எப்படி சண்டைக்கு இழுத்தது அப்படின்னா, என்னை ஏன் முறைத்து பார்க்கிறாய், என்னை ஏன் முறைத்து பார்க்கிறாய், என் அழகை ரசிக்கிறாய், நீ அழகில்லை என்பதனாலா இன்னும் மலராமல் மொட்டாக இருக்கின்றாய், என் அழகை பார், உன் வெள்ளை நிறத்தை யார் விரும்புகிறார்கள், நான் தான் மிருதுவான மேனி நறுமணமுடையவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யார்? ரோஜா. அதாவது மல்லிகைக்கு சொல்கிறாங்க. அதாவது மல்லிகை வந்து ரோஜா வந்து முறைச்சி பார்த்து கொண்டு இருக்கும்பொழுது இந்த என் அப்போ அதாவது ரோஜா கேட்குது, என் அழகை ரசிக்கின்றாய், நீ அழகில்லையா அப்படின்னு சொல்லி மல்லிகைகிட்ட கேட்டோன்னா மல்லிகை ஒன்றும் சொல்லாமல் இருக்கிறா. இன்னும் மலராமல் மொட்டாக இருக்கின்றாய், என் அழகை பார், உன் வெள்ளை நிறத்தை யார் விரும்புவார், என் நான் மிருதுவான மேனி நறுமணமுடையவர் அப்படின்னு சொல்லி ரோஜா சொல்கிறா மல்லிகைக்கு. அவ மல்லிகை வந்து ரோஜா சண்டைக்கு இழுக்கிறா. அப்போ அந்த கனகாம்பரத்தின் கருத்தை எவ்வாறு ரோஜா கிண்டல் செய்தார்? அதாவது பெரிய வேதாந்தம் பேசுகிறாய் கனகா என்று ரோஜா கிண்டல் செய்தார். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மல்லிகைக்கு சண்டைக்கு போகும்போது இந்த கனகாம்பரம் வந்து ஒரு குணப்பெரும்.